விடுதலை சிறுத்தை கட்சியினர் பங்கேற்கக்கூடாது என்று வீடியோ காணொலியிடம் பதிவிட்டிருந்தார்.
கூலியை வாங்கிக் கொண்டு அரசியல் அறியாமையில் உழல்.
இதற்கு பா ரஞ்சித் அவர்கள் இன்னும் சில விடயங்களை பேசியிருந்தார். அதற்கான திருமா அவர்கள், சிலர் நமது கட்சியின் மீதும் திமுக எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அதற்காக போராட்டம் நடத்துகின்றனர், அவர்கள் காசை கூட்டிக் கொண்டு நமக்கு எதிராக போராட்டம் செய்கின்றனர் என்று வார்த்தை கூறியிருந்தார். சென்னை சென்னை பகுதியில் இருக்கின்ற பறையரின மக்கள் இவர்களெல்லாம் பாரதிய தலைமை ஒன்று சேர்ந்து விட்டால் நமக்கான பலவீனமாகிவிடும் தலைமை தலைவர் என்ற எண்ணம் நோக்கம் அண்ணன் மனதில் எழுகிறதோ என்று கேள்வி எழும்புகிறது. ஆனால் பா. ரஞ்சித் அவர்கள், நீங்கள்லாம் காசு கூட்டி தான் கூட்டிட்டு வந்து கூட்டத்துக்கு வந்திருக்கீங்களா என்று அந்த கூட்டத்திலே பொதுவெளியில் நேரடியாக வைக்கிறார்.
இது காசுக்காக கூட்டின கூ- கூட்டின கூட்டமா? காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா?
ரொம்ப பேர் வருவாங்களா, யார் வருவாங்க எதிர்பார்த்திருந்தார். ஆனால் நிறைய மக்களை திரட்டி போராட்டம் நடக்கு நினைவு கூட்டம் நடைபெற்றது. இது ஒருவேளை அச்சத்தை ஏற்படுத்துகிறதோ என்று அண்ணனுக்கு திருமாவளவனுக்கு என்ற மனதில் எழுகிறதோ என்ற எண்ணம் பேருக்கு எல்லோருக்கும் தோன்ற நினைக்கிறது.
உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம். உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம்.
மக்களை திரட்டி போராட்டம் நடக்கு நினைவு கூட்டம் நடைபெற்றது. இது ஒருவேளை அச்சத்தை ஏற்படுத்துகிறதோ என்று அண்ணனுக்கு திருமாவளவனுக்கு என்ற மனதில் எழுகிறதோ என்ற எண்ணம் பேருக்கு எல்லோருக்கும் தோன்ற நினைக்கிறது. நமக்கான அங்கீகாரம் திமுகவில் தொடர்ச்சியாக இருக்கின்றது, தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறோம், நமக்கான வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது என்று திமுக நம் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றது. இந்த வாக்கை நம்பி கட்சி தலைவர் சிதைத்து விடுவோர் என்ற என்ற எண்ணம் தயக்கம் வருகிறதா அண்ணனுக்கு என்று கேள்வியாக குறியாகிறது. பிற்காலத்தில் இவர் ஒரு கட்சி அமைத்து ஒரு கட்சியின் பொறுப்பேற்று தலைமையத்தை அமைத்து ஒரு கட்சி மீது இணைந்தோ நம் பறையரின மக்களுக்கும் ஒன்று சென்று சென்று விடுவார்களோ என்ற அச்சம் தோன்றுகிறது அண்ணன் அவர்களுக்கு என்ற கேள்வியும் நம்ம எழுகிறது. சரி, பார்ப்போம் பிற்காலத்தில் இல்லை அண்ணனுடைய நகர்வு எப்படி இருக்கு என்று பார்ப்போம்.
உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க.